வணக்கம், Tamil Cinema Kathaigal உங்களை அன்போடு வரவேற்கிறது.
முதன் முதலில் வெளிநாட்டு படப்பிடிப்புக்கு சென்ற முதல் தமிழ் படம் நவயுகன். பக்த நந்தனார் படத்தை மூன்று லட்சத்திற்கு மேல் செலவு செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அசன்தாஸ் தான் லண்டனில் முதன் முதலில் படப்பிடிப்பு என்ற பரபரப்பையும் ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் வருடம் அசன்தாஸ் கிளாசிக்கல் கம்பெனி தயாரித்த படம் நவயுகன். இந்த தமிழ் படத்திற்காக முதன் முதலில் லண்டனில் படப்பிடிப்பு நடத்தினார்கள். இதுதான் ஒரு தமிழ் படத்திற்காக வெளிநாட்டில் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட முதல் படம். இதை இயக்கியவர் மைக்கேல் ஓமலேவ் என்பவர். ஒளிப்பதிவு செய்தவர் பிரிகேட் ஜேம்ஸ் இ ரோஜர் என்பவர். இந்த படத்தின் நாயகனாக பட்டதாரியும் சங்கீத வித்வானுமாகிய ஏ ஏ சடகோபன் நடித்தார். நாயகி பிக்ஷாவதியுடன் Seshagiri Bhagavathar, P R Sripathi, Gomathi Ammal, M A Rajamani ஆகியோர் நடித்தார்கள். கதாநாயகன் லண்டனுக்கு படிக்க செல்கிறான், london தெருக்களில் அமர்ந்து ராமாயணம் படிக்கிறான் என்பது போல் காட்சிகள் அமைக்கப்பட்டு இருந்தது. இப்படத்துடன் லண்டனில் நடைபெற்ற முடிசூட்டு விழாவும் இணைத்து காண்பிக்கப்பட்டது. பத்தொன்பதாயிரம் அடி நீளமுடைய இந்த படம் பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் வெளிவந்தது. மறக்காமல் Tamil Cinema Kathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. நன்றி.